பெரியார்னு சொல்லும் பொழுது நான் பல தமிழ் தேசிய ஊடகவியலாளருக்கு நான் வெளிப்படையாக சொல்கிறேன், ஏன் நீங்கள் சொல்லாடல் அரசியலுக்கு முக்கியத்துவம் கொடுங்கிறேன். நீங்கள் ராமசாமி நாயக்கர்னு சொல்லுங்க, அவர் யாருன்னு தெரியணும்ல. அவரை எப்படி தமிழ் இனத்திற்கான அடையாளமாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா, ஒரு நாலு முற்போக்கு கருத்துக்கள் சொன்னார் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே நீங்கள் அவரை வந்து ஒரு அடையாளமாக பார்க்குறீங்களா? பெரியார் படம் பார்த்துருக்கீங்களா இல்லையா? சத்யராஜ் நடிச்சிருந்த படத்தில் ஒரு காட்சி அமைப்பே வருது. அந்த காட்சி அமைப்பில் என்ன காட்சி அமைப்பு வருது? இவர் வந்து ஒரு அந்த திராவிடியா குடி, அதில் வந்து ஈவே ராமசாமி நாயக்கர் வந்து போயிட்டு கணக்கு பார்க்குற மாதிரிலாம் காட்சி வருது இல்லை. இப்போ இந்த மாதிரி தொழிலில் ஈடுபட்ட ஒருத்தரை நீங்கள் எப்படி தமிழ் இனத்தின் அடையாளமாக நீங்கள் பார்க்க முடியும்? எனக்கு புரியல. எனக்கு இதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்க. இந்த ஒரு கிமிக், இந்த ஒரு ஏமாற்று வேலை இங்கே நடந்துகிட்டே இருக்குது இல்லை. இன்னைக்கு அதை வெளிப்படையாக ஒத்துக்கிற அளவுக்கு வந்துட்டாங்கல்ல. அப்போ seeman அவர் கேட்குற கேள்வி சரிதானே? எதற்காக இவங்களை அதிகாரத்தில் நம்ம வச்சிருக்கிறோம்? ஆனால் ஈவே ராமசாமி அப்படிங்கிற ஒரு அவர் சொன்ன முற்போக்கு கருத்தாக பார்க்கக்கூடிய பல விஷயங்கள், குறிப்பாக பெண்கள் கர்ப்பப்பையை தூக்கி தூர போடணும்னு சொன்னதை இன்னைக்கு அதை ஆதரித்து பேசக்கூடிய திராவிடத்தில் உள்ள பெண்கள் இருக்கிறாங்கல்ல, முதல்ல எத்தனை பெண்கள் தன்னுடைய கர்ப்பப்பையை தூக்கி அறுத்து போட்டுருக்கிறாங்க? அவர் பேசுனது எல்லாமே சர்ச்சையாக தானே இருக்குதுங்கிறேன். சரி, சமத்துவம் கொடுத்துருக்காங்களா? சமூக நீதி இருக்கா? எதுவுமே இல்லையே. அப்போ ஈவே ராமசாமியவே அட்வர்டைஸ்மெண்ட் ப்ராடக்டாக தானே வந்துட்டு திமுக இன்னைக்கு வரைக்கும் பயன்படுத்திட்டு இருக்குது.
இல்ல, அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருக்குன்னா அதை போய் நம்ம எதுக்கு பேசிக்கிட்டு அது அது பேசக்கூடிய விஷயமா அது?
இல்லை இல்லை இப்போ ஏன் இதை பதிவு பண்ணுறேன்னா, இதை விட திமுகவும் பாஜகவும் கள்ளக்காதல் இருக்குங்கிறத எப்படி நான் நிரூபிக்கிறதுன்னு கேட்குறேன். அதனால இன்னைக்கு seeman அவரை ஆதரிக்கிறாங்க அப்படின்னா இது என்ன பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிம்பிளாக சொல்றேன், இது ஒரு பொலிட்டிக்கல் ட்ராமா.
உலகம் முழுமைக்கும் பரவி வாழும் வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கிறார் தமிழும் அறமும் ஊடகத்தினுடைய தலைவர் ஜெயபிரகாஷ் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு சார். தலைவர்லாம் கிடையாது, உங்களை போல நானும் ஒரு இண்டிபெண்ட் கண்டென்ட் கிரியேட்டர் தான். பட் that's okay. நல்லா இருக்கு. நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
சரிங்க, நல்லா இருக்கீங்க.
ஓகே,
இன்னைக்கு வந்து ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள் சொன்ன ஒரு கருத்து பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்குன்னு. அதாவது ஆடிட்டர் குருமூர்த்தி எப்பயாவது ஒரு தடவை வெளியே வருவார், சர்ச்சைக்குரிய கருத்துக்களை பேசிட்டு போயிடுவாரு.
சரி,
அதே போல இன்னைக்கு ரெண்டு விஷயம் பேசியிருக்காரு. ஒன்று இபிஎஸ்ஸை பத்தி பேசியிருக்காரு, இன்னொன்று நாம் தமிழர் சீமானை பத்தி பேசியிருக்காரு. இபிஎஸ்ஸை பத்தி என்ன பேசியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அதிமுக வந்து பாஜகவோட போகணும், பாஜக அதிமுகவோட போகணுன்றது எல்லாரோட எண்ணமாவும் இருக்கு.
ஓகே. அதான் கூட்டணி, மீண்டும் கூட்டணி வைக்கணும்.
ஆனா ஆனா அதுக்கு எடப்பாடி பழனிசாமி சரியான ஆளுமையா இருக்காரா, அவரோட தனிப்பட்ட ரீதியா பழகியிருக்கேன் நான்ன்ற மாதிரி ஒரு சர்ச்சையான ஒரு பேச்சை பேசியிருக்காரு.
ஆ சரி சரி
நாம் தமிழர் seeman பெரியார் விஷயத்தை வெளிப்படையாக கையில் எடுத்ததுக்கு நான் அவரை ஆதரிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சரி சரி, ஓகே, சரி. முதல்ல பாஜகவும் அதிமுகவும் ஏற்கனவே கூட்டணி வச்ச கட்சி தான்.
ம்
இது ஒன்றும் நான் சொல்லி தான் புரிய வைக்க வேண்டிய வரலாறு இல்லை. நான் என்னோட சேனலே நான் பலமுறை வெளிப்படையாக நான் பதிவு பண்ணியிருக்கேன். இங்கே வந்து நடக்கக்கூடிய அரசியல் முழுக்க முழுக்க ஒட்டு மொத்தமாக நாம் தமிழர் கட்சிக்கு எதிராகத்தான் நடக்குது. அதில் இன்னைக்கு பாஜக கூட அதிமுக கூட்டணியில் இல்லை அப்படிங்கிறதற்காக பாஜக கூட மறுபடியும் அதிமுக கூட்டணி வைக்காது அப்படிங்கிறத நாம் நம்பி ரொம்ப வெளிப்படையாக சொன்னால் இதை வந்து எங்கே நான் உணர்ந்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் வேட்பாளர்கள் நாம் தமிழர் கட்சியை அறிமுகப்படுத்துகிறாங்க. அப்போ அண்ணன் seeman வந்து வெளிப்படையாக போட்டு உடைச்சார்.
ம்
அதாவது பத்து சீட்டுக்கும் எனக்கு ஒரு சீட்டுக்கு நூறு கோடின்னு சொல்லி ஆயிரம் கோடி தர்றேன்னாங்க அப்படின்னு சொல்லும்பொழுது நிச்சயமாக திமுக அந்த அழைப்பை விடுத்திருக்காங்கிறது நாம் எல்லாரும் உறுதியாக நம்பலாம். அப்போ அந்த இடத்துல ஆல்டர்னேட்டிவ் இன்னொரு ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸாக ஒரு மிகப்பெரிய கட்சியாக பார்க்கப்படக்கூடியது அதிமுக அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம்னு சொல்லும் பொழுது இன்னைக்கு வரைக்கும் அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் மீண்டும் மீண்டும் பதிவு பண்ணுறது பல இடங்களில் தினமும் ஆல்மோஸ்ட் ஒரு கேள்வியாக வைக்கப்பட்டுட்டு இருக்கு அண்ணன் கிட்ட, கூட்டணி நீங்கள் போங்க, கூட்டணி நீங்கள் போக மாட்டீங்களா, கூட்டணி நீங்கள் போக மாட்டீங்களான்ட்டு. அவரும் அதற்கும் சலிக்காமல் பதில் சொல்லிட்டு இருக்காரு, இல்லை நான் வந்து மக்களோட கூட்டணி, மக்களுடன் கூட்டணி, மக்களுடன் கூட்டணி, தமிழக மக்களுடன் கூட்டணி. அப்போ அவர் என்ன சொல்றாரு, நான் கூட்டணியில் தான் இருக்கேன் அப்படிங்கிறத அவரும் சொல்றாரு. ஆனால் இங்கே என்னன்னா கட்சி சார்ந்த கூட்டணிகள்லாம் கிடையாது. அதுவும் குறிப்பாக இப்போ அதிமுக கூட முன்னாடி வந்து இடையில உங்களுக்கே தெரியும் ஒரு பெரிய சர்ச்சை ஒன்று ஓடிட்டு இருந்துச்சு இல்லை, அதிமுக கூட மறுபடியும் நாம் தமிழர் கட்சி கூட்ட அதிமுக கூட நாம் தமிழர் கட்சி கூட்டணி போகுமா, ஏன்னா அவர் தமிழர் தானே, எடப்பாடியார் வந்து கவுண்டர் சமூகமாக இருந்தால் அப்போ தமிழர் அப்படின்னு சொல்லி இல்லை அதுதான் சொல்ல வரேன்.
பெருந்தமிழர்னு சீமானே சொல்றாருங்க.
அப்போ அவரும் தமிழர் அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணிருக்கும் பொழுது அப்போ தமிழர் தமிழ் சொல்லும் பொழுது நான் ரொம்ப வெளிப்படையாக வைக்கக்கூடிய கேள்வி என்னன்னா, அவங்க வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு பேர் வச்சிருக்காங்க. அப்போ அந்த திராவிடம்ங்கிற பேரை அவங்க எடுத்துருவாங்களா?
இல்ல, அவங்க தமிழ் தேசியன்ற கோட்பாடை உள்வாங்கி தமிழ் தேசிய கோட்பாடு தன்னுடைய கொள்கை நிலைப்பாடுல ஒண்ணுன்னு வச்சுட்டாங்கல்ல.
இல்லை இல்லை நான் திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் அந்த திராவிடங்கிற வார்த்தை எடுத்துருவாங்களா? ஏன்னா இதே ஈவே ராமசாமியை அண்ணன் வந்து நீங்களாம் பெரியார் பேருன்னு சொல்லிங்களா, நான் ஈவே ராமசாமி நாயக்கர்னு தான் சொல்லுவேன்.
ம்
ஏன்னா அது அடையாளம் ரொம்ப முக்கியம் இல்லை. இங்கே கேள்வியே சிக்கலே அங்கே தானே இருக்குது. இந்த அரசியலை ஏன் நீங்கள் பேசுறீங்க, தமிழ் தேசியம் இல்லை தமிழர்களுக்கான தேசியம், தமிழர்களுக்கான அரசியல்னு சொல்லி பேசும் பொழுது நீங்கள் அவரை முதல்ல அவர் யாருங்கிறத அடையாளப்படுத்தல.
ம்
இப்போ பெரியார்னு சொல்லும் பொழுது நான் பல தமிழ் தேசிய ஊடகவியலாளருக்கு நான் வெளிப்படையாக சொல்கிறேன், ஏன் நீங்கள் சொல்லாடல் அரசியலுக்கு முக்கியத்துவம் கொடுங்கிறேன். நீங்கள் ராமசாமி நாயக்கர்னு சொல்லுங்க, அவர் யாருன்னு தெரியணும்ல. இன்னைக்கு வரைக்கும் திமுகல நாம் ரெட்டி யார் இதே கே கே நேருவா இருக்கட்டும், எல்லாருமே அவங்க அவங்களுடைய மாநாடுகள் நடத்துகிறாங்க, இல்லை அவங்க ஒரு இதை ஆர்கனைஸ் பண்ணுறாங்கன்னா அதில் ரெட்டின்ட்டு எவ்வளோ பெருமையாக போடுறாங்க, ஆனால் நாயுடுன்னு பெருமையாக போடுறாங்க, புரியுது இல்லை?
சரி. ம்
அப்போ இன்னைக்கு அந்த இடத்துல வந்து நீங்கள் தமிழ் சாதிகளே நீங்கள் நல்லா கூர்ந்து கவனிச்சிங்கன்னா இரண்டு மூன்று சாதிகள் தான் தன்னுடைய பெயரை வெளிப்படையாக போடும். ஒன்று வந்து நாடார் அவங்க போடுவாங்க, இன்னொன்று தேவர் அவங்க போடுவாங்க, இன்னொன்று கவுண்டர் போடுவாங்க. இந்த மாதிரி இந்த பிசி சமூகமாக இருக்கக்கூடியவங்க தான் போடுவாங்க. அப்போ அங்கே தான் அண்ணன் seeman வந்து ஒரு மிக ஆழமான ஒரு விவாதத்தை எடுத்து வைக்கிறாரு. இன்னைக்கு தொட்டாலே தீட்டு அப்படிங்கிற ஒரு சமூகம் வந்து பறையர் சமூகமாக பறையர் சமூகத்தை நம்ம பார்க்கணும்னு சொல்லும் பொழுது அவர் சொல்றாரு ஆதிச்சிவனே பறையந்தாண்டா அப்படின்னு சொல்லி எங்கேயோ கொண்டு போயிட்டாருன்னா அங்கேயே சாதி உடஞ்சிருச்சு. ஏன்னா நாடார்கள் அவங்களையும் சிவனை வழிபடுறவங்க இருக்கிறாங்க. அதாவது எல்லா தமிழ் சாதிகள்லையும் சிவனை வழிபடுறவங்க இருக்கிறாங்க. நீங்கள் இந்துக்கள் அப்படிங்கிற வார்த்தையில கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா, தமிழர்கள் இந்துக்கள் இல்லைன்னு சொன்னாலும் யதார்த்தமாக பேசும்போது நாம இந்துன்னு சொல்லி பழகிட்டோம். இதுதான் உளவியல் ரீதியாக சப்கான்ஷியஸ் மைண்டாக உங்களுடைய உங்களை உங்களுடைய ஒரு இந்த சமூகத்தோட இன்ஃப்ளூயன்ஸ்டு சொசைட்டியில் உங்களை வந்து கட்டமைச்சாச்சு. நீங்கள் யாரை கேட்டாலும் முத ம மதம்னு வரும்பொழுது நீங்கள் என்கிட்ட கேட்டிங்கன்னா நான் கிறிஸ்டின்னு சொல்லுவேன், இல்லை ஒருத்தர் இந்துன்னா இந்துன்னு சொல்லுவார். ஆனால் நம்ம தமிழர்கள்னு உணரும் பொழுது தான் இஸ்லாம் என்ன சொல்ல இஸ்லாத்தை ஃபாலோ பண்ணுறவங்களா இருக்கட்டும், அவங்கள்ட்ட நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இஸ்லாத்தை ஒரு இனம் போலவே அவங்க வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க, சரிங்களா? அதே மாதிரி கிறிஸ்தவர்களையும் நீங்கள் நல்லா கூர்ந்து கவனிச்சிங்கன்னா அவங்க வந்து அதை ஒரு இனம் போலவே ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க. ஆனால் இந்த அரசியலை நம்ம ஆழமாக படித்து புரியும் பொழுதுதான் இல்லை இது ஒரு மதம், இது ஒரு மார்க்கம். அண்ணன் seeman பல முறை இதற்கெல்லாம் விளக்கம் கொடுத்தாரு. நீ மதம் மாறிக்கொள்ளாத மார்க்கம், சொல்லப்போனால் மார்க்கம் தான் சரியான வார்த்தை. ஏன்னா மதம்னாலே வெறின்னு பொருள்படுது இல்லை. அப்போ மார்க்கம் மாறிக்கொள்ளலாம், ஆனால் சாதி மாறி மா மாற்றிக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை இங்கே உருவாக்கி வச்சிருக்காங்கன்னு சொல்லும்பொழுது வரலாறு இன்னும் பின்னாடி போனோம்னா அந்த காலத்தில் தமிழர்கள் மத்தியில் சாதி இல்லை அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய சான்றுகளை நிறைய பார்த்தாச்சு. அப்போது இந்த இடைப்பட்ட வந்த சாதி அப்படிங்கிறத எங்கே உடைக்கிறார் அண்ணன்? பறையன், ஆணானப்பட்ட ஆதி சிவனே பறையன் தான் சொல்லும் பொழுது இன்னைக்கு அந்த சிவனை வழிபடாத ஒரு தமிழ் இந்துக்கள் எப்படி வச்சுக்கிறோமே, தமிழர்கள் இந்துக்கள் இல்லை என்றால் தமிழ் இந்துக்கள் நிச்சயமாக வழிபடுவாங்கன்னு சொல்லும் பொழுது அப்போ சாதி உடைஞ்சிருச்சா? அப்போ அந்த அடிப்படையிலேருந்து பார்க்கும் பொழுது இன்னைக்கு திடீர்னு ஈவே ராமசாமியை பெரியார் பெரியார்னு சொல்றதை நான் நான் வெளிப்படையாக சொல்கிறேன், நீங்கள் ஈவே ராமசாமி நாயக்கன்னு சொல்லி பழகுங்கிறேன். There is nothing wrong in it. ஏன்னா அது தேவைப்படுது. அப்போது இந்த நாயக்கர் எங்கேயோ இருந்து வந்திருக்கிறார் அப்படிங்கிறது மிக மிக வெளிப்படையாக தெரியும் பொழுது அவரை எப்படி தமிழ் தமிழ் இனத்திற்கான அடையாளமாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு நாலு முற்போ முற்போக்கு கருத்துக்கள் சொன்னார் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே நீங்கள் அவரை வந்து ஒரு அடையாளமாக பார்க்குறீங்களா?
ம்
அப்போ இன்னைக்கு நீங்கள் நல்லா கூர்ந்து கவனிச்சிங்கன்னா வெறும் குருமூர்த்தி மட்டும் இல்லை, இன்னைக்கு பிஜேபியை ஆதரிக்கக்கூடிய எல்லாருமே இன்னைக்கு seeman அவரை பாராட்டிட்டு இருக்கிறாங்கல்ல. நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க, ரங்கராஜ் பாண்டே பேசுறாரு, இன்னும் பல ஊடகவியலாளர்கள் பேசுறாங்க, மாரிதாஸ்லாம் பயங்கரமாக அடிச்சு பேசியிருக்காரு, ஆதாரம்லாம் எடுத்து போட்டிருக்காரு. கரெக்டா?
ம் அதான் பெரியார் விவகாரத்துல ஒட்டுமொத்த பாஜகவும் நாம் தமிழரும் ஓரணியில சேர்றாங்களோன்ற கேள்வியே நமக்கு
இல்லை அதுதான் அதுதான் இப்போ என்னன்னா இங்கே தான் ஒரு நரேட்டிவை பில்ட் பண்ணுறாங்க. ஏன்னா ஈவே ராமசாமி அப்படிங்கிறவரை நீங்கள் வந்து நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், அவர் திராவிடத்தின் தந்தை அப்படின்ட்டு அவங்க பிம்பமாக உருவாக்க முயற்சி பண்ணும் பொழுது இந்த இடத்துல தான் திராவிடங்கிற வார்த்தைக்கான வரலாறு நிறைய பேசினாலும் நீங்கள் திராவிடம் அப்படிங்கிறத நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதற்கும் தமிழர் அது வந்து முதல்ல அந்த திராவிடம் அப்படிங்கிற வார்த்தையை ஆரியம் திராவிடம் ஒன்று தான் பல முறை நிறைய பேசியாச்சு.
ம்
So to cut it short and very straight அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார் இந்த திராவிடர்கள் அப்படின்னா இங்கே தாசி முறை அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து நாம் புரிய வர வேண்டியிருக்குன்னு சொல்லும் பொழுது இந்த வர்ணங்கள் பேசுகிறோம்ல இன்னைக்கு, இந்த சூத்திரன், சத்திரியன், வைணவன் அப்படின்ட்டு தலையில பிறந்த பிராமணன் அப்படின்னு சொல்றது. இந்த வர்ணங்கள், இந்த சாதிய வர்ணங்களே முதல்ல தமிழர்களுக்காக உருவாக்கப்பட்டதில்லை அப்படிங்கிறத நான் பதிவு பண்ணல, ஒரு பிராமண பண்டிதரே பதிவு பண்றார்.
ம்
அப்போ இந்த வர்ணங்களே முதல்ல அவங்களுக்காக உருவாக்கப்பட்டதுதான். அவர் என்ன சொல்றாருன்னா, மனு தர்மப்படி, அவங்களுடைய தர்மப்படி ராமன் ஒரு சத்திரிய பிராமணன், அதனால அவன் கறி சாப்பிடலாம். வைணவ பிராமணன் இன்னும் கீழே, அப்ப சூத்திர பிராமணன். இந்த சூத்திர பிராமணர்கள் தான் திராவிடர்கள் அப்படிங்கிறது நம்மளுக்கு புரிய வரும் பொழுது, அந்த திராவிடர்லாம் தெற்குல வந்த பிராமணர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது, இன்னைக்கு அந்த இனத்துக்குள்ள உங்களை ஒரு கீழ்ச்சாதி பிரா பிராமண கூட்டத்தோட சேர்த்து இந்த தமிழர்களை பூத்த பார்க்குறாங்கன்னு சொல்லி நம்மளுக்கு புரிய வரும் பொழுதுதான் இந்த திராவிடத்தின் அடையாளமாக இன்னைக்கு ஈவே ராமசாமி அப்படியே நான் மீண்டும் ஒரு முறை பதிவு பண்றேன். பலர் சொல்றாங்க, பலர் வந்து அவர் வந்து ஒரு பலிஜா நாயுடு சமூகத்தை சார்ந்தவராக இருக்கிறாங்கன்னு சொல்லும்பொழுது அங்கதான் அண்ணாதுரை இருக்கிறார்ல, அவர் வந்து முதலியார் சமூகத்தை சார்ந்தவர் கிடையாது, உங்க எல்லாருக்கும் தெரியும். சரியாக அரசியலை ஆய்வு பண்ண எல்லாருக்கும் தெரியும் அவர் வந்து முதலியார் சமூகத்தை சார்ந்தவர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த முதலியார் சமூகத்தை சாராத ஒருத்தர் திடீர்னு முதலியாராக எப்படி மாறாருன்னா அவருடைய மனைவியின் சமூகத்தை திருடிக் கொள்றான்னு சொல்லும்பொழுது ஏன் ஈவே ராமசாமி நாயக்கர் மட்டும் நாயுடு அப்படிங்கிற இடையாள அடையாளத்தை வந்து திருடி இருக்கக்கூடாது? ஏன்னா நீங்க பெரியார் படம் பார்த்துருக்கீங்கல்ல, பெரியார் படம் படம் பார்த்துருக்கீங்களா இல்லையா? சத்யராஜ் நடிச்சிருந்த படத்துல ஒரு காட்சி அமைப்பே வருது.
ம்
அந்த காட்சி அமைப்பில் என்ன காட்சி அமைப்பு வருது? இவர் வந்து ஒரு அந்த திராவிடியா குடி, திராவிடியா குடி, தாசி குடி, அதில் வந்து ஈவே ராமசாமி நாயக்கர் வந்து போயிட்டு கணக்கு பார்க்குற மாதிரிலாம் காட்சி வருது இல்லை. இப்போ இந்த மாதிரி தொழிலில் ஈடுபட்ட ஒருத்தரை நீங்கள் எப்படி தமிழ் இனத்தின் அடையாளமாக நீங்கள் பார்க்க முடியும்? எனக்கு புரியல. எனக்கு இதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்களேன்.
ம் இல்லைண்ணா, சர்ச்சைக்குரிய விவகாரங்கள் இருக்கலாம்.
இல்லை, இப்போ நான் வர்றேன். அப்போ இந்த இடத்துல இந்த பிராமணர்களும் இப்போ நான் சொன்ன சூத்திர பிராமணர்கள் தான் திராவிடர்கள் நான் சொல்லி உங்கள்கிட்ட ஒரு வாதம் முன் வைக்கிறேன்ல.
ம்
இப்போ இதை இந்த இந்த இப்போ இதை ஆதரிக்கக்கூடிய இந்த பிராமணர்களை நீங்கள் கோர்த்துக்கோங்க. குருமூர்த்தி யாருன்னு உங்களுக்கு தெரியும், நான் சொல்லி புரிக்க வேண்டியதில்லை.
சூத்திர பிராமணர்கள் சொல்றீங்களா?
அவர் சூத்திர பிராமணர், ஆனால் பிராமணர். நான் சொல்ற புரியுது, அவர் சூத்திர பிராமணர் தெரியாது, ஆனால் அவர் பிராமணர், புரிஞ்சுல்ல?
ம் ம்
அப்போ இந்த அடிப்படையிலேருந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிராமணர்கள் இன்னைக்கு ஈவே ராமசாமிக்காக ஆதரவாக இருப்ப பேசக்கூடிய ஒரு விஷயத்தை இந்த மீடியாக்கள் மூலமாக திமுக என்ன சொல்றது, ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி மேல ஒரு வாதம் வைக்கப்படுதுல, பாஜகவின் பி டீம் அப்படின்ட்டு ஒரு வாதம் இன்னைக்கு வரைக்கும் வச்சுட்டு இருக்குதுல்ல. ஆனா ரொம்ப வெளிப்படையாக சொல்லுங்க, மனித குலத்தின் எதிரி பாஜக அப்படின்ட்டு தமிழ்நாட்டிலும் சரி இந்திய அளவிலும் சரி பதிவு பண்ண ஒரே கட்சி அது இல்ல.
எழுத்துல மட்டும் இருந்தா போதுமாண்ணே?
முதல்ல அதுக்கே ஒரு பெரிய தைரியம் வேணும்ல.
இல்ல, கொள்கை ரீதியா வந்து பெரியார் விவகாரம் தொடர்ந்து எல்லா கட்சிகளும் எதிர்த்து நிக்கிறாங்க.
நீங்க ம்
நாம் தமிழர் கட்சி எதிர்த்து ஒரு பொதுக்கூட்டம் போட்டாங்களா, ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணாங்களா அப்படின்ற கேள்வி வந்து எழுதுல.
இல்ல விஜய் கட்சி எங்க எதிர் விஜய் கட்சி எங்க எதிர் விஜய் கட்சி எங்க எதிர்த்துருக்காங்க? விஜய் இன்னைக்கு வரைக்கும் சைலண்டா இருக்காரு.
விஜய் கட்சி புதுசா வந்த கட்சி, அவங்க வந்து விடுங்க.
சரி, அதனால எக்ஸெப்ஷன்.
மற்ற ம் நாம் தமிழர் ஒரு கொள்கை பேசக்கூடிய கட்சி, ஒரு மூன்றாவது பெரிய கட்சியா தமிழ்நாட்டுல இருக்கு.
சரி, ஆ ஓகே, சரி,
பாஜகவை நாங்க எதிர்க்கிறோம், கொள்கை ரீதியா எதிர்க்கிறோம்னு சொல்றீங்க நீங்க. ஆனா பண்ணிருக்கணும்ல, அதை கேக்குறாங்கல்ல, எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய விசிகால இருந்து கேக்குறாங்கல்ல அதை.
என்ன பண்ணல? இல்ல, அதுதான் நரேட்டிவ். நான் என்ன சொல்றேன்னா, பெரியாரை நீங்க நீங்க ஈவே ராமசாமி நாயக்கரை நாம் தமிழர் கட்சி எதிர்த்ததுக்கு அவன் சப்போர்ட் பண்றான், அதை நாம அதை என்ன கேட்க சொல்றீங்க?
ம்
அதை கேட்க முடியாது.
ம்
அது ஒரு அஜெண்டாவை தான் நான் பார்க்குறேங்கிறேன். அது ஒரு அஜெண்டாவாக நான் பார்க்குறேன். ஏன்னா இதை கேபிட்டலைஸ் பண்ணி இதன் மூலமாக இதற்கு ஆதாரம் எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு த அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க வந்து சொல்கிறாங்களே, எங்களுடைய கருத்தை தான் தீம் பார்ட்னர் அப்படின்ட்டு ஒரு டேக் கொடுக்குறாங்கல்ல.
ம்
இப்போ இதெல்லாம் ஒரு ட்ராமாவாக நான் பார்க்குறேங்கிற, ஒரு செட்டப்பாக நான் பார்க்குறேங்கிற, ஒரு ட்ராப்பாக நான் பார்க்குறேன். புரிஞ்சுங்களா? இப்போ நீங்கள் இவ்வளவு வெளிப்படையாக இன்னைக்கு வந்து ஈவே ராமசாமியை வந்து ஒரு மாஸ் கமர்ஷியலைஸ் பண்ணி அண்ணன் வந்து இன்னைக்கு போட்டு அடி அடின்னு அடித்தது, இன்னைக்கு அதை தனக்கு லாபகம் லாபமாக ஏற்கனவே பலமுறை நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் மிக வெளிப்படையாகவே சொல்லிட்டாரு, எங்களை விட பாஜகவே இந்த மண்ணில் எதிர்க்கிற ஒரு கட்சியை காமிங்கன்னு சொல்லி மீண்டும் அதே பேட்டியில் கூட கேள்வி வச்சாரா இல்லையா?
ம்
ஏன் இதே ஆரியத்தை நாங்கள் எதிர்க்க மாட்டோமா அப்படின்னு சொல்லி கேட்டாரா இல்லையா? கேட்டாரா இல்லையா?
சரி, ஆனா கேள்வி வருது இல்ல, பெரியாரை எதிர்க்கிற அளவுக்கு சாவர்கரை எதிர்ப்பாரா seeman?
சாவர்கரை நம்ம ஏற்றுக்கவே இல்லையே.
ம்
அவரு அவரு இப்போ ஈவே ராமசாமி தானே தமிழ்நாட்டு அரசியலில் முகமாக பார்க்க போறார். சாவர்கர் வந்து நீங்க மத்திய பால் அங்க சாவர்கரை நம்ம ஏத்துக்கவே இல்லையே.
இல்ல நான் நான் கேட்கல, கேள்வியா அது வெக்கப்படுது பெரியார்.
இல்ல அதுதான் சொல்றேன், சாவர்கரை ஏத்துக்கவே இல்லைன்னு சொல்லும்போது எதிர்க்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிற.
ம்
நீங்க முதல்ல அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க சாவர்கரை எதிர்க்கிறதுக்கான கட்டமைப்பு உருவாக்க முடியுங்கிறேன்.
ம்
இப்போ இங்க முதல்ல யார் அடிப்பீங்க? உங்க வீட்டு, நான் என்ன கேட்குறேன், முதல்ல உங்க வீட்டு பிரச்சனைக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்களா இல்ல பக்கத்து வீட்டு பிரச்சனைக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்களா?
ம்
இது அரசியலாக கொஞ்சம் பெருசா பேசி பாருங்க. இது பண்ணி பார்க்கும் பொழுதுதான் ஈவே ராமசாமியை வந்து ஒரு பெரிய முற்போக்காளர்னு சொல்லி இது பண்ணும் பொழுது அந்த ஈவே ராமசாமி என்ன பண்ணியிருக்காருன்னு சொல்லி பார்க்கும்போது உண்மையிலே ஒன்றும் இல்லை தானே. உண்மை
நம்ம அப்படி பத்தொன்பதோ ஒண்ணு இல்லைன்னு சொல்லுவோம். சமூக நீதிக்காக போராடிய
ஏங்க நானும் தாங்க ஃபிலாசபி பேசுவேன். நான் திரும்பவும் சொல்லிட்டேங்க, நீங்களும் உங்களுக்கு உங்களுக்கு அட்வைஸ் கொடுக்க தெரியாதா? உங்களுக்கு அட்வைஸ் கொடுக்க தெரியுமா தெரியாதா? இங்கே தான் இந்த ஒரு ஸ்ட்ரக்சரை உருவாக்குனாங்க, அழகான ஒரு ஸ்ட்ரக்சர் உருவாக்குனாங்க. என்ன பண்ணாங்கன்னா, நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நீங்கள் நல்லது பேசினாலும் சரி கெட்டது பேசினாலும் சரி, அது இந்த திராவிடம் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்குள்ள உள்ள இதுக்குள்ளேயே தான் நம்ம பேசணும்.
ம்
அப்போ அதை எப்பொழுதெல்லாம் யாரெல்லாம் உடைக்க முயற்சி பண்ணாங்களோ அவர்கள் எல்லாம் வீழ்த்தப்பட்டிருக்கிறாங்க. இதில் நிறைய பேசின விஷயம். அதனால தான் இப்போ பிஜேபி திடீர்னு ஈவே ராமசாமிக்கு ஈவே ராமசாமி நாயக்கரை செய் அண்ணன் seeman வந்து அடிச்சதுக்கு அப்புறம் இவ்வளோ பெரிய சப்போர்ட் கொடுக்கறத நான் வந்து ஒரு பொலிட்டிக்கல் ட்ராமாவாக பார்க்குறேங்கிறேன்.
ம்
நான் ஒரு பொலிட்டிக்கல் ட்ராமாவாக பார்க்குறேன். ஏன்னா திமுகவும் பாஜகவும் சேர்ந்து செஞ்ச பல விஷயங்களை வெளிப்படையாக எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இருக்கிறது இதே நாம் தமிழர் கட்சியும் சீமானும் தான். இன்னைக்கு வரைக்கும் நீட்டுக்கு கடைசியில் இன்னைக்கு கடைசியில் சொன்ன வார்த்தை என்ன? திமுக சொன்ன வார்த்தை என்ன?
இல்ல சொன்னாங்க, சட்டமன்றத்துல சொன்னாங்க, நாங்க அதுதான் அதுதான் எங்களால பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க.
ரெண்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொன்ன வார்த்தை என்ன பாஸ்?
ஆனா இருபத்தி ஒன்பதுல இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தா பண்ண முடியும்னு சொன்னாங்க.
இப்ப நம்ம இப்ப நம்ம ரொம்ப யதார்த்தமா தான் பேசுவோமே.
இல்லைங்க, சரியா தானே சொல்லியிருக்காங்க. மத்தியில இருக்கக்கூடிய கட்சி தான் அதை பண்ண முடியும்.
அப்போ
ராகுல் காந்தி கிட்டயும் நாங்க அந்த கோரிக்கை கொடுத்துருக்கோம், ராகுல் காந்தி இதை செய்யறேன்னு சொல்லியிருக்காருன்னு சொல்லியிருக்காங்கல்ல.
நான் நாடாளுமன்ற தேர்தலில் இது ஒரு வாக்குறுதியா வச்சுதானங்க நாற்பது எம்பி ஜெயிச்சிங்க.
ம் ஜெயிச்சாங்க ஜெயிச்சாங்க ஜெயிச்சாங்க.
ஜெயிச்சாங்களா இல்லையா பாஸ்? அதையாவது சொல்லுங்களேன். இல்லை நான் கரெக்டாக தானே பேசுறேன். ஜெயிச்சாங்க, செங்கலெல்லாம் தூக்கிட்டு போய் பிரச்சாரம் பண்ணிட்டாங்க. இப்போ நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்கு அடுத்து ஜம்ப் அடிக்கிறீங்க.
இப்ப சொல்லுங்க, என்ன பதில் சொல்ல இதுக்கு? அப்போ இந்த இந்த ஒரு கிமிக், இந்த ஒரு ஏமாற்று வேலை இங்க நடந்துகிட்டே இருக்குது இல்ல. இன்னைக்கு அதை வெளிப்படையாக ஒத்துக்கிற அளவுக்கு வந்துட்டாங்கல்ல. அப்போ seeman அவர் கேட்கிற கேள்வி சரிதானே? எதற்காக இவங்களை அதிகாரத்தில் நம்ம வச்சிருக்கிறோம் சொல்லுங்க, எதற்காக?
ம்.
அப்போ அப்போ இந்த இடத்துல தான் இப்போ ஈவே ராமசாமி அப்படிங்கிறவர் முதல்ல நான் ஏற்கனவே சொன்னதான், இது வந்து ஒரு டிஜிட்டல் பாலிடிக்ஸ் மட்டும்தான். எந்த ஒரு சாதாரண மனிதனும் ஈவே ராமசாமியை சீரியஸாக எடுத்துக்கிறதுனா உண்மையிலே எடுத்துக்கலை.
ம்.
சமூகத்திற்கு ஈவே ராமசாமியை பற்றி யோசிக்கிறதுக்கு இன்னைக்குள்ள கால சூழலில் டைம் இல்லை. ஆனால் ஈவே ராமசாமி அப்படிங்கிற ஒரு அவர் சொன்ன முற்போக்கு கருத்தாக பார்க்கக்கூடிய பல விஷயங்கள், குறிப்பாக பெண்கள் கர்ப்பப்பையை தூக்கி தூரப்படணும்னு சொன்னதை இன்னைக்கு அதை ஆதரித்து பேசக்கூடிய திராவிடத்தில் உள்ள பெண்கள் இருக்கிறாங்கல்ல, முதல்ல எத்தனை பெண்கள் தன்னுடைய கர்ப்பப்பையை தூக்கி அறுத்து போட்டுருக்குறாங்க?
ம்.
அறுத்து போடுவாங்களா?
இல்ல, நீங்க ஏன் அதை அப்படி அவ்வளோ இதுவா புரிஞ்சுக்கிறீங்க? அது அப்படி சொல்லப்பட்டது இல்லையே. பெண்கள் என்ன குழந்தை பொத்துக்கிற ஒரு கருவியா அப்படின்னு அதை கேட்கிறாருல்ல, அதை நீங்க அந்த அர்த்தத்துல புரிஞ்சுக்கலாமே.
இல்லை, பெண்கள் குழந்தை அது ஒரு இயற்கையின் பரிணாமம் இல்லைங்கிற. நான் என்ன கேட்குறேன்னா, அந்த இயற்கை பரிணாமத்தை வந்து நீங்கள் எதோட ஒப்பிட்டு பார்க்குறீங்க? கான்டெக்ஸ்ட் நீங்கள் பார்க்கும் பொழுது அது கான்டெக்ஸ்ட் பாசிட்டிவாக இல்லையே.
ம்.
ஏன்னா இதற்கு முன்னாடி தமிழர்கள் நீங்கள் ஒரு மூன்று தலைமுறைக்கு நாலு தலைமுறைக்கு முன்னாடி போங்க, சேர்ந்து தானே வேலை செஞ்சுருக்கிறாங்க.
ம்.
ஆனால் இயற்கை பெண்களுக்கு தானே ஒரு உயிரை இந்த பூமியில் பிரசவிக்கிறதற்கான அந்த அதிசயத்தை வந்து பெண்களுக்கு மட்டும்தானே கொடுத்துருக்கு.
ம்.
அப்போ அதையே நீங்கள் நிப்பாட்டுற மாதிரி ஒரு கருத்து சொன்ன ஒரு ஈவே ராமசாமி நாயக்கரோட கருத்தை நீங்கள் எப்படி முற்போக்கு கருத்தை பார்க்க முடியும் நான் கேட்குறேன். எனக்கு அது புரியல.
ம்.
அப்போ இந்த கருத்தை வழிமொழிச்சு இதுதான் பெண் சுதந்திரம் பார்த்தீங்களா, நீங்கள் வந்து இந்த திராவிடத்தில் சுதந்திரம் பேசக்கூடிய இதே டாக்டர் சுந்தரவழி போன்ற அவங்கெல்லாம் தன்னுடைய கற்பப்பை அறுத்து போட்டாங்களா கேட்குறேன்.
ம்.
இல்லை இல்லை, அவங்களுக்கும் ஒரு குடும்பம்னு ஒன்று இருக்குதுல்ல. அப்போ குடும்பம்ங்கிற கட்டமைப்பு தேவைதானே. இன்னைக்கு இதே திமுக குடும்ப ஆட்சி அப்படின்ட்டு நம்ம விமர்சிக்க காரணம் என்ன? ரெண்டு தலைமுறையை பெற்று வச்சதுனால தானே.
ம். ம்.
அப்போ இங்கே தான் நான் இங்கே தான் எனக்கு புரியவே இல்லை. இந்த கேள்வியை நாம் எப்படி எடுத்துக்கிறது? நீங்களாவது எனக்கு விளக்கம் கொடுங்க.
ம்.
நாம் எப்படி முற்போக்கு எடுத்துக்கிறது? நான் கேட்குறேன், நான் எப்படி முற்போக்கு எடுத்துக்கிறதுன்னு கேட்குறேன், எனக்கு புரியல.
ம். இல்ல, எனக்கு புரியுது. ஏன்னா நீங்க சொல்ற போல அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, அந்த கரு அந்த கலைப்புன்றது கர்ப்பப்பை எடுக்கிறதுன்றது நீங்க அவ்வளோ அரகண்டா புரிஞ்சுக்க தேவையில்ல.
கற்பம் இல்லை, அதான் கேட்குறேன், நீங்கள் எனக்கு புரிய வைங்கிறேன். எனக்கு புரியலை, நீங்கள் எனக்கு புரிய வைங்கிறேன்.
புரியுது, புரியுது. அதான்
எனக்கு முற்போக்க தோணல. அது நான் என்ன சொல்ல வரேன்னா, எனக்கு அந்த கருத்து வந்து அந்த கான்டெக்ட்டை நான் எப்படி ரிசர்ச் பண்ணாலும் அந்த கான்டெக்ஸ்ட் எனக்கு நெகட்டிவாக தான் தோணுது. இது போக மற்றபடி நிறைய அதான் சொல்லல, நிறைய பேசியாச்சு. தமிழ் மொழி அவர் சனின்னு சொன்னதெல்லாம் அதெல்லாம் நிறைய பேசி முடிச்சாச்சு.
ம்.
பட் இந்த ஒரு விஷயம் வந்து ஒரு இனத்திற்கு ஒரு இன அழிப்புக்கான ஒரு கருத்தாக நாம் பார்க்கும் பொழுது இதை எப்படி முற்போக்கா பார்க்க முடியும்?
சரி. ம்.
அடுத்தது பெரியார் படத்துல இதே சத்யராஜ் பேசின முற்போக்கு கருத்து, இவ்வளவு பேசின சத்யராஜ் இந்த மாதிரி காட்சியில முதல்ல நடிச்சிருக்கவே கூடாது.
ம்.
இதே திராவிடியா குடி, இதே தா தாசி குடி வச்ச ஒரு காட்சியில் இதே இவர் என்ன சொல்லியிருக்கணும், யோ அவ்வளோ பெரிய ஒரு மனுஷன் இப்படி ஒரு தொழில் பண்ண மாதிரி அடையாளப்படுத்துகிற தப்புன்னு சொல்லில சத்யராஜ் வந்து அந்த காட்சியை அகற்ற சொல்லியிருக்கணும். அப்போ இந்த மாதிரியான தொழில் பண்ணவரெல்லாம் இன்னைக்கு வந்து நீங்கள் தமிழ் இனத்திற்கு தமிழ் இனத்திற்கு வந்து முற்போக்க கற்றுக் கொடுத்தாருன்னு சொல்லி நீங்கள் திணிக்க முயற்சி பண்ணும்பொழுது எனக்கு தெரில, நீங்கள் சொல்லுங்கள் எங்கே பாசிட்டிவாக உங்களுக்கு தோணுதுன்னு நான் கேட்குறேன்.
ம்
அட தலையாட்டு, நான் உங்கள்கிட்ட கே நான் சீரியஸாக கேட்டுட்டு இருக்கேன், நீங்கள் சொல்கிறீங்க, நான் சீரியஸாக கேட்குறேன், சொல்லுங்கள், எனக்கு புரிய வைங்கிறேன்.
ம்
நான் நான் நெகட்டிவாக நீங்கள் இவ்வளோ நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா இவ்வளோ நெகட்டிவாக ஏன் ரிசர்ச் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறீங்க.
ம்
ஆனால் இவ்வளோ முற்போக்காக பேசின வந்து இதை வந்து எப்படி பாசிட்டிவாக நான் பார்க்குறதுன்னு நான் கேட்குறேன்.
ம் திரும்ப திரும்ப நீங்க அதையே பேசிட்டு இருக்க போறீங்களான்னு ஒரு கேள்வியும் எழுதில்ல.
எனக்கு எங்கேயுமே பாசிட்டிவாக தோணும். ரைட்டு,
திரும்ப திரும்ப அவர் பண்ண சின்ன சின்ன அவர் சொன்ன சின்ன சின்ன சர்ச்சைக்குரிய கருத்துக்களையே
சின்ன சின்னதா அவர் பேசுனது எல்லாமே சர்ச்சையாக தானே இருக்குதுங்கிறேன்.
ம்
சரி, சமத்துவம் கொடுத்துருக்காங்களா?
ம்
சமூக நீதி இருக்கா? எதுவுமே இல்லையே. அப்போ ஈவே ராமசாமியவே ஒரு பிம்பமாக தானே, ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ப்ராடக்டாக தானே வந்துட்டு திமுக இன்னைக்கு வரைக்கும் பயன்படுத்திட்டு இருக்கு இருந்திருக்கு.
ம்
இதே திமுக காரன் வந்து அது ஈவே ராமசாமி சொன்னது உண்மையாக இருக்கும் ஆனால், நான் மீண்டும் பதிவு பண்றேன், ஈவே ராமசாமி நாயக்கர் சொன்னது உண்மையாக இருக்கும். இதே திமுக காரன் தன்னுடைய அதிகாரத்திற்காக தன்னுடைய மனைவியை கூட கூட்டு குடிப்பான்னு சொல்லும் பொழுது இதே பாஜக அதை வெளியிலலாம் போட்டு அசிங்கப்படுத்தும் பொழுது அப்பெல்லாம் திமுக அமைதியாக இருந்துச்சா இல்லையா?
ம்
அமைதியாக இருந்தாங்களா இல்லையா? இல்லை உண்மையா இல்லையா?
இல்ல, அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருக்குன்னா அதை போய் நம்ம எதுக்கு பேசிக்கிட்டு அது அது பேசக்கூடிய விஷயமா அது?
இல்லை இல்லை இப்போ ஏன் இதை பதிவு பண்றேன்னா, இதை விட திமுகவும் பாஜகவும் கள்ளக்காதல் இருக்குங்கிறத எப்படி நான் நிரூபிக்கிறதுன்னு கேட்குறேன்.
ம் ம்
அதனால இன்னைக்கு seeman அவரை ஆதரிக்கிறாங்க அப்படின்னா இது என்ன பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிம்பிளாக சொல்லி இது ஒரு பொலிட்டிக்கல் ட்ராமா. அதான் சொல்லலை, இங்கே வந்து இங்கே நடக்கக்கூடிய அரசியலே முழுக்க முழுக்க தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கொண்டு நான் திராவிடன் இல்லை நான் தமிழன் அப்படிங்கிற ஒற்றை வார்த்தையில் ஒரு மனுஷன் ஒத்தையில நின்று சண்டை போட்டுருக்கான்னு சொல்லும் பொழுது அதை தகர்ப்பதற்காக கண்டிப்பாக ஆரியம் திராவிடம் கை கோர்க்கும், கை கோர்த்து தான் நிற்கிறாங்க.
ம்
இதை நாம இந்த மக்கள்கிட்ட எப்படி புரிய வைக்க போறோம் அப்படிங்கிறதான் நான் ஒரு பெரிய சேலஞ்சை நான் பார்க்குறேன்.
புரியுது. சீமானை பலவீனப்படுத்துவதற்காக பாஜக செய்யும் சூழ்ச்சி இதுன்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாமா?
கண்டிப்பா அதான் பொலிட்டிக்கல் ட்ராமான்ட்டானே, அது ஒரு சூழ்ச்சி தான்.
ம். கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய பாமக உட்பட சீமானை விமர்சிக்கிறாங்க. தொடர்ந்து நடிகர் சத்யராஜ் முதல் கொண்டு முதல்வர் வரைக்கும் விமர்சிக்கிறாங்க. துரைமுருகன் சொல்றாரு, பெரியார் குறித்து இழிவா பேசுறவங்களுடைய பிறப்பையே சந்தேகப்பட வேண்டியது இருக்குன்னு சொல்றாரு.
அதான் அதான் அப்போ ஈவே ராமசாமி அவர் யாருக்கு பிறந்தாருங்கிறது நம்ம பதில் அந்த கேள்வி நம்ம எடுத்து ஆய்வு பண்ண வேண்டியதான். நான் திரும்ப சொல்லிட்டேன், ஈவே ராமசாமி நாயக்கரை இதற்கு இது ரொம்ப ஆக்சுவலி இது ரொம்ப இவ்வளோ டீட்டெயிலாக இதில் பேசுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஏன்னா இதை நிறைய பேசியாச்சு. ரொம்ப வெளிப்படையாக சொல்லணும்னா ரெண்டே லைனில் பலமுறை சொல்லிட்டாரு. நீங்கள் ஈவே ராமசாமி தான் இங்கே எல்லாம் செஞ்சாருன்னு சொன்னீங்கன்னா நான் நிறையா ஆதாரங்கள் கொடுத்தாச்சுங்கிறேன்.
ம்
சரியா? அப்போ அந்த இடத்துல மொட்டு மொத்தமாக எல்லாரும் எதிர்க்கும் பொழுது பாஜக வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு சீனை உருவாக்குது. It's a political drama.
ம்
இதற்கு இதற்கு மேலே அதில் சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. நான் அப்படி தான் பார்க்குறேன். இது ஒரு பொலிட்டிக்கல் கிமிக்காக நான் பார்க்குறேன்.
ம் இருபத்தி ரெண்டாம் தேதி திருமுருகன் காந்தி அவர்கள் சீமானோட வீட்டை முற்றுகையிட போறோம்.
இல்லை, அவர் முதல்ல முற்றுகையிடட்டுமே. இதே ஒரு வாரத்துக்கு முன்னாடி கோ ராதாகிருஷ்ணனா இல்லை கோபாலகிருஷ்ணா, அவர் பேர் என்ன, அந்த தந்தை பெரியார் திராவிட கழகம், அவர் பேர் என்ன? அவர் பேர் ராதாகிருஷ்ணன் தானே? எத்தனை பேர் வந்தாங்க? பத்து பேரா? ஸோ இந்த மாதிரி திருமுருகன் காந்தி முன்னாடி மொத்த தமிழ்நாடு வருதான்னு பார்ப்போமே, அவ்வளோதான்.
ம்
Wait and watch. அண்ணன் சொன்னால் உங்களுக்கு தெரியும். இப்போ ஒன்றும் இல்லை, இதே ஈரோடு தொகுதி அண்ணன் ஒரு வார்த்தை சொல்லுவார், தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தொகுதிகள்லேருந்தும் உறவுகள் வருவாங்க. விக்கிரவாண்டிக்கும் வந்தாங்க, ஈரோடுக்கும் வருவாங்க. கரெக்டாக?
ம்
அவர் பார்ப்போமே எவ்வளோ பேர் வர்றாங்கன்னு பார்ப்போம், இவ்வளோ தானே. அதனால் நீங்கள் சொன்ன மாதிரி நான் ரொம்ப ஆர்வமாக காத்துட்ருக்கிறேன்.
புரியுது. ம் புரியுது. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததற்கு நன்றினா. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.
கண்டிப்பாக.